ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கல்யாண வீட்டு சாம்பாரும் கேரட் பொரியல் தான் பண்ண போகிறோம். ரெண்டையும் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக கல்யாண வீட்டு சாம்பார் தான் பண்ண போகிறோம். சாம்பார் பண்ணுறதுக்கு அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூட கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டையும் தண்ணி ஊற்றி ஒரு மூணு முறை அலசி எடுத்து வந்துடலாம். இப்போ அலசின பருப்பை குக்கரில் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள். குக்கரில் மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு மூணு விசில் வேக வச்சு இறக்கி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் பேன் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, அரை ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு வரமிளகா எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்தரலாம். எல்லாம் நல்லா வறுபட்டதும் இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையில் அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துடலாம். இப்போ நல்லா வறுபட்டுட்டு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி பவுடர் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு, உளுத்தம் பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டை இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலையில் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட ரெண்டு தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுறலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட கட் பண்ணி வச்ச கத்திரிக்காய், முருங்கைக்காய், பீன்ஸு, கேரட்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை விட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
இப்போ சாம்பார் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு காய் எல்லாமே நல்லா வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷமாக காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட சின்ன லெமன் சைஸ் புளியை ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு கரைச்சி வடிகட்டி ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இது கூட நம்ம அரைச்சி வச்ச பொடியை சேர்த்துக்கலாம். பொடியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு ஒரு நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான கல்யாண வீட்டு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக கேரட் பொரியல் தான் பண்ண போகிறோம். பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், மூணு பல் பூண்டு, ரெண்டு ஸ்பூன் வேர்க்கடலை, கொஞ்சமாக கருவேப்பிலையில் எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துடலாம். வேர்க்கடலை எல்லாமே நல்லா வறுபட்டதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி கொர கொரப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் பேன் வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடுகு, ரெண்டு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டை சேர்த்துக்கலாம். கேரட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு கேரட்டை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷமாக கேரட் நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட அரைச்சி வச்ச வேர்க்கடலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. ரொம்ப டேஸ்டான கேரட் பொரியல் ரெடி. இந்த பொரியலை சாம்பார், ரசம், காரக்குழம்போட சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.